ஒருத்தன் டீ விற்கிறான், ஒருத்தன் சாராயம் விற்கிறான். இவங்களை சமாளிக்க பெரும்பாடா இருக்குங்க. சாலை போடும்போது இவர்கள் சொன்ன காரணம் என்ன? விரைந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு சீக்கிரம் சென்னைக்கு போயிடலாம், சீக்கிரம் சென்னைக்கு போய் சினிமா பாப்பா, சீரியல் பாப்பா, வேற என்ன புடுங்குவ, என்ன புடுங்குவ? சீக்கிரம் சீக்கிரம். எங்கடா போறிய சீக்கிரம்? எங்க போற? பெட்ரோல் செலவு குறையும், சீக்கிரம் போயிடலாம். கார்ல போறவனை பற்றியே கவலைப்படுகிற என் நாடு, கார்ல போறவனுக்கு சோறும் நீரும் கொடுக்கிற உழவர் குடியை பற்றி ஏன் கவலைப்படவில்லை? அதான் கேள்வி. எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? ஐயாயிரம் ஏக்கரிலே, ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கரிலே ஏர்போர்ட் கட்டுவதல்ல வளர்ச்சி, ஏர்பூட்டி உழுவதுதான் வளர்ச்சி. பசி இல்லாத நாடு. அடிமை இந்தியாவிலே இளைய புரட்சியாளன் பகத்சிங் முன்வைத்த முழக்கம், பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியான்னா. அடிமை இந்தியாவிலே அவன் முன்வைத்த முழக்கம் இன்று வரை தேவைப்படுகிறது என்றால் விடுதலை பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளிலே நடந்தது என்ன? இந்த ஆட்சியாளர்கள் சாதித்தது என்ன? என்ன? திரும்ப திரும்ப உங்கள் உடன் பிறந்தன் கற்பிக்கிறேன். எந்த தேசத்திலையும் பறந்து செல்ல விண்ணூர்தி இல்லை, பயணிக்க கார் இல்லை, பார்க்க தொலைக்காட்சி இல்லை, பயன்படுத்த அலைபேசி இல்லை, செல்போன் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்தது இல்லை. எந்த நாட்டிலே நீரும் சோறும் இல்லையோ அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை. அதை எதிர்கொண்டு தடுக்க எந்த தலைவனும் நின்றதில்லை. உனக்கு சான்று ரொம்ப விளாண்டாடாத, பக்கத்துல இங்க பங்களாதேஷ், இங்க இலங்கை, ஒரு சின்ன பகுதி, சின்ன நம்ம மாநிலத்துல, நம்மள ஒரு மாநில அளவு கூட இல்ல, அவன் சின்ன நாடு. அவன் பொருளாதார வீழ்ச்சியை கண்டான். பங்களாதேஷ்ல கலவரம் பார்த்திருக்க, இலங்கையில கலவரம் பார்த்திருக்க. ஏன் ஏன் பொருளாதார வீழ்ச்சி, பசி. ஒரு கிலோ ஆப்பிள் ஆயிரம் ரூபாய்னா, பெட்ரோல் லிட்டர் ஐயாயிரம்னா, அதிபர் ராஜபக்ச வீட்டை மக்கள் முற்றுகையிட்டார்கள். விலை உயர்ந்த கார்கள் நின்றது. ஒரு காரை கூட அந்த மக்கள் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. என் உடன் பிறந்தவனே, அஞ்சு காரையும் தீ வச்சு கொளுத்தினார்கள். ஏன்? அவனுக்கு வேண்டியது கார் அல்ல, நீரு சோறு.
நீ என்ன கற்பிக்கிறாய்? எப்படி எங்களை காலி பண்ணுகிறாய்? அதுல வந்தது பாரு. முதல்ல அணுல அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் தஞ்சையில மீத்தேன் ஈத்தேன் அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் பூர்வீக குடிகள் தலைநகர்ல வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள் எங்களை அங்கிருந்து செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளிட்டான். திருப்பி இப்படி ஒவ்வொரு இடத்துல மேல்மாவில சிப்காட், அங்க அந்தியூர்ல சிப்காட், பெருந்துறையில சிப்காட், திண்டுக்கல்ல சிப்காட், எல்லாம் சிப்காட் சிப்காட். எங்க கையில திருவோடு, எல்லாம் சிப்காட். யாரு இந்த இந்த சிப்காட்டு முதலாளி? எந்த ஒரு புடுங்கி முதலாளி யாருக்கு தெரியும்? தெரியாது. யாருக்கு தெரியும் சொல்லு? உன் ஊபர் ஓலா முதலாளி அவன் தெரியாது. உன்னுடைய சுயி சுமோட்டோ முதலாளி அவன் தெரியாது. டேய், காத்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அந்த முதலாளி, உன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். எங்க இருக்கான்னு தெரியல. உன்னுடைய உழைப்பை, உன்னுடைய நிலத்தின் வளத்தை எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு போயிட்டு இருக்கான். ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், நாலாயிரம் ஏக்கர் என்று விளைநிலங்களை பறித்துக் கொண்டு வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றி வெளியேற்றி பாரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி பலாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சுட்டு வாழ்விடத்திலிருந்து நம்ம மக்களை வெளியேற்றிட்டான். வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை தரோம்னா ஒருத்தனுக்கு வேலை கொடுக்கல, அங்கேயும் போய் நாங்க தான் போறோம். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை வேலைக்கு எடுத்தது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார நிறுவனம். ஒருத்தன் கூட அதுல தமிழன் இல்லை. உன்னால் நம்ப முடியுதா? நிலம் என்னது, வளம் என்னது, வேலை அவனுக்கு. எப்படி கேட்க நாதி இல்லை. ஏன்? இந்தியன் திராவிடன் அதிகாரம் தமிழ் தமிழனுக்கு எதிரானது. எந்த இடத்துல ஒண்ணு வச்சிருக்கான்? கடலூர்ல சிப்காட் இருக்கு, சைமா இருக்கு. அந்த தொழிற்சாலையில வளர்ந்தது என்ன சொல்லு? அங்க என்ன செஞ்சிருக்கணும்? பதினாறு கிலோமீட்டர்ல நம்முடைய பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீர நாராயண ஏரி இருக்கு. அதை தூர்வார துப்பில்லாத இவர்கள் சைமா கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன். ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் சொன்னு சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பேர்ல பலாயிரம் ஏக்கரை பறிச்சு முதலாளிகளுக்கு கொடுத்தான். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கேள்வி அண்ணன் கேட்கிறேன். இப்போ பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடுறான். திருப்பி விளைநிலம் பத்தல, அந்த ஏர்போர்ட்டை தூத்துட்டு விளைநிலமா ஆக்க முடியுமா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. வாய்ப்பே கிடையாது. போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனால் நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுத்த இடத்திலே, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்திலே, அணு உலை ஸ்டெர்லைட் வச்ச இடத்திலே என் மக்களை மறுகுடியேற்றம் செய்ய முடியாது. அப்ப சொந்த நிலத்திலேயே நான் நிலத்தை இழந்து அகதியாக்கப்படுறேன், வாழ்விடத்தை இழந்து ஏதிலியாக அகதியாக வெளியேற்றப்படுறேன், நிலமற்ற கூலியாக்கப்படுறேன்.
இவன் வளர்ச்சி வளர்ச்சினே சொல்லுவான். என்ன வளர்ச்சி? இப்படி கேட்போம். சிப்காட் தொழிற்சாலை வந்துருதியா? சிப்காட் தொழிற்சாலை மேல் மாவுல கட்டிட்டான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எடுத்து கட்டிட்டான். விளை நிலத்தை கட்டிட்டு எங்களுக்கு தற்சார்பு, எவனையும் சாராத வாழ்க்கை வேளாண்மை தான். நான் உழுவேன், வேளாண்மை செய்வேன், அதுல அறுப்பேன், வைக்கல என் மாட்டுக்கு போடுவேன், வைக்கல் சாணியை போடுவேன், அதை கொண்டு நிலத்துல போடுவேன், உழுவேன், என் அரிசியை எடுத்துக்கிட்டு தவிடு அதுக்கு போடுவேன். எங்களுக்குள்ள ஒரு தற்சார்பு வாழ்க்கை. அதை காலி பண்றான். முதலாளிக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் விளை நிலத்தை எடுத்து கொடுத்துட்டான். இப்ப தொழிற்சாலை வந்துருச்சு. தொழிற்சாலையில என்ன தயாரிப்ப உனக்கு தெரியாது. தொழிற்சாலையில வர்ற கழிவை எங்க ஊத்துவ? என் நிலத்துல ஊத்துவ, என் குளத்துல ஊத்துவ, என் ஏரியில ஊத்துவ, ஆத்துல ஊத்துவ. அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு சாகணும். எப்படி பாத்தியில தண்ணி என்ன நேரத்துல வருதுன்னு? ஏ இதே நெடுவாசல் கதிராமங்கலம், இதே தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இருந்த இடத்துல தண்ணி மஞ்சள் நிறத்துல வந்தது. மண்ணெண்ண மஞ்சள் நிறத்துல சோறை ஆக்கினால் எலுமிச்சஞ்சோறு மாதிரி வரும். நீ வா எண்ணூர் அனல் மின் நிலையத்துக்கு வா, அங்க இருக்கிற உலர் சாம்பல் பாரு, அங்க வாழுகிற மக்கள் காற்றை சுவாசிக்க முடியாது, சாம்பலைத்தான். ஏற்கனவே நீ சுவாசிக்கிறது காற்று இல்லை, கந்தக தூசி, கார் வெளியிடுகிற நச்சு ஆலைகள் வெளியிடுகிற புகையை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார். ஏய், பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறக்கிறது என்றால் தாயின் வயிற்றிலிருந்து வரும்போதே நோயோட வருகிறது. இதுல சிப்காட்ல என்னடா தயாரிப்பான்? Polythene, plastic. டே, பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேணா இருக்கு வலைவெளியில போட்டு காட்டல, அடுத்த தடவை போட்டு காட்டுறேன். விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள். டே, நான் சொன்ன பொய் சொல்றேன் அந்த பைத்தியக்கார பையன். இவன் எதுவுமே நான் பேசும்போது புரியாது, நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போதுதான் நான் சொல்றதும் உனக்கு புரியும். பிளாஸ்டிக் தயாரிப்பான், அந்த கழிவை கொண்டு நம்ம ஆத்துல ஊத்துவான், கிணத்துல ஊத்துவான், குளத்துல ஊத்துவான், குழியை தோண்டி ஆள் குழாய் கிணறுக்குள்ள பூமிக்குள்ள ஊத்திட்டு போயிடுவான். நிலம் நஞ்சாயிரும், நீர் நஞ்சாயிரும். இந்த ஆழ கழிவு பாலாறு தண்ணி காவிரி தண்ணி திறக்கும் போதெல்லாம் ஒரு ஆள் உயரத்துக்கு நுர நுரையா தண்ணி வருதே, அப்படிதான் இதுக்கு முன்னாடி வந்துச்சா? தண்ணி வருதா, நுரை வருதா? இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கு மக்கள் நிறைய சோப் போட்டு குளிச்சு விடுறாங்கன்ட்டான். இந்த மாதிரி அறிவாளிகளுக்கு ஓட்டு போட்ட கூட்டமே உன்னை என்ன செய்யறது? என்ன செய்யறது? தர்மாக்கோலை விடுறது, கடல்ல மீன் வளத்தை பெருக்கிறோம்னு சட்டியில மீனை வச்சு மீனுக்குள்ள கடலுக்குள்ள விடுறது. டேய், இவங்களெல்லாம் எங்கடா கண்டுபிடிப்பீங்க? தேடி தேடி பார்த்து ஓட்டு போடுறீங்களா நீங்க இவங்கள? எப்படி?
இந்த சிப்காட் தொழிற்சாலைகள்ல வர்ற கழிவை இப்ப கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து இந்த பாலாற்று தண்ணியை திறக்கும் போது என்ன பண்றான்னா, அந்த ஆலைகள் இருக்கிற கழிவை தேக்கி வச்சுக்கிறான். நமக்கு தண்ணியை திறக்கும் போது அதோட சேர்ந்து திறக்கிறான். அது வரும்போது அப்படியே நுரையா வருது. அப்ப அந்த நுரை என்ன பண்ணுது? அப்படியே போய் எங்க போனாலும் நிலத்தடி நீர்ல அந்த ஆலை கழிவு நஞ்சு போய் படியுது. அதுல விளையிறது நஞ்சா விளையும். அதை சாப்பிட்டா நீ விஷத்தை சாப்பிடுறியா உணவை சாப்பிடுறியா யோசிச்சுக்க. இந்த கரையில ஓடுற நதியில இரு கரையிலையும் மானு, மயிலு, கொக்கு, குருவி, யானை, காட்டெருமை, சிங்கம், புலி, கரடி, காக்கை, கொக்கு எல்லாம் அந்த நீரை தான் குடிக்குது. அப்புறம் அந்த நீர் பூமிக்குள்ள போகுது. அதை தான் நீ ஆள் குழாய் கிணறு போட்டு அல்லது கிணறை வெட்டி குடிக்கிற. இப்ப தண்ணி குடிக்கிறியா விஷத்தை குடிக்கிறியா? இப்ப இந்த ஆளை தண்ணி எங்க ஊத்துவான்? அங்கதான் ஊத்துவான். போய் பாடுறா, நொய்யலார என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு போறா. போய் பாடுறா, வைகையை போய் பாடுறா, வாடா என் ஊருக்கு வைகைக்கு வாடா, என்னோட வந்து பாரா. ஒண்ணும் கிடையாது உனக்கு, ஒண்ணுமே கிடையாது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இன்ன ஒரு முறை இங்க பாரு, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல. நல்லா புரிஞ்சுக்க தம்பி. அங்க மதுரையில எல்லா ஊர்லயும் டிஃபன் பாக்ஸ் கொடுக்கறான். நான் D M K tiffin box, tiffin box. என் தம்பி ஒருத்த கேட்டான், டிஃபன் இங்க இருக்கு, பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ், டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. தம்பி நீ ஏர்போர்ட் கட்டி பறப்பா தம்பி, கொஞ்சம் போவா தம்பி. அந்த பறக்கும் போது பறந்து போகும்போது வயிற்றுல பசிக்கும் தம்பி. தம்பி அதுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் தம்பி. எப்படி தம்பி புரிஞ்சுக்கிருச்சா? புரிஞ்சுக்கிருச்சா? நான் சொல்றது உனக்கு வேடிக்கையா இருக்கு. டேய், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிறோம், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புங்க, அனுப்புங்க ஐயா. சயின்டிஸ்ட் ஐயா, சயின்டிஸ்ட் ஐயா, உங்களுக்கு சாப்பாடு எங்க சம்சாரிதான் ஐயா அனுப்பணும் ஐயா. விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவினார்கள். ஸ்ரீஹரி கோட்டாவில இருந்து விண்ணை நோக்கி விரைந்து பாய்ந்தது விண்கலம். விஞ்ஞானிக்கு சோறு எங்க அப்பா விவசாயி தான் ஊத்தணும் ராஜா. சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில நம்பினவன்லாம் மறுபடியும் சொல்றேன், சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலைனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப என் தம்பி அருள் சொல்றான்ல, ஏஐ வந்துருச்சு, நீ அதுவும் போயிரும். வேலைக்கு என்ன பண்ணுவ? இந்த வர்றா இந்த மகன் தான் வரணும் வேலைக்கு, வழியே கிடையாது. நீ அப்ப இந்த தொழிற்சாலையை வச்சு என்ன பண்ணுவ? இந்த தொழிற்சாலை கட்டளைனா வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவ? வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவ? என்கிட்ட கேளு, அப்படி கேளு. இந்த பாரு, இப்போ சிப்காட் தொழிற்சாலை, சாம்சங் தொழிற்சாலை, ஹுண்டாய் தொழிற்சாலை, நோக்கியா தொழிற்சாலை, என்ன கிடைக்குது? வேலை. வேலைக்கு என்ன கிடைக்குது? சம்பளத்தை வச்சு என்ன செய்வ? நல்லா மூணு வேளை நல்லா சாப்பிடுவேன். சாப்பாடு எங்க இருந்து வரும்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? தம்பி சேமிப்ப, லட்ச லட்சமா கோடி கோடியா சேமிப்ப, வங்கியில போட்டு வைப்ப, வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தராது. விளங்கிருச்சா? அப்ப இதுல இருந்து என்ன நீ புரிஞ்சுக்கணும்? எந்த தொழிற்சாலையும் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யாது, வெள்ளைப்பூண்டு வெங்காயத்தை விளைய வைக்காது, அதை நிலத்தில் இருந்துதான் விளைய வைக்கணும். இந்த அடிப்படை ஆய்வு உனக்கு இருக்கணும். இப்ப இந்த முதலாளி எல்லாம் இங்க எதுக்கு வந்து தொழிற்சாலை தொடங்கணும்? தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாவம், தமிழ்நாட்டை வளர்த்து எடுக்கணும். படிச்சுட்டு நிறைய பல்லாயிரக்கணக்கில் வேலை வெட்டி இல்லாம இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்னு வேளாங்கண்ணி மாதாண்ட வேண்டிக்கிட்டானா? இல்ல மாரியாத்தாட்ட வேண்டிக்கிட்டானா? இல்ல யாருக்கிட்ட? முதலாளி முதலீடு செய்வது லாப தேவைக்குத்தான், மக்கள் சேவைக்கு இல்லை என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அதிகாரம் யாருது? ஐயா எடப்பாடி இது, ஐயா ஸ்டாலின் இது, ஐயா மோடி இது, ஐயா மன்மோகன் சிங் இது, யாருது? முதலாளிகளின் அதிகாரம் ஆபத்தானது. அதிலும் அந்த முதலாளிகளுக்கான தரகர்களின் அதிகாரம் மிக ஆபத்தானது. இப்ப நம்ம ஆளுக அவனே முதலாளியாவும் இருக்கான், தரகராகவும் இருக்கான். இந்த ரெண்டு பேர்கிட்ட இந்த அதிகாரம் இருக்கு பாரு, பேராபத்தானது. இப்ப நீ எப்படி வேலை கொடுப்ப? இப்ப ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர்ல மேல் மாவுல எடுக்கிறான்ல, நான் எடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்? அருள் நம்ம ஆளுகளை எல்லாம் கூப்பிடு, இங்க என்ன வரும் ரெண்டாயிரம் ஏக்கர்ல? அண்ணே அருமையா கரும்பு வரும்னே, கரும்பு போடா ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு எல்லாரும் விளைய வைப்போம். நாங்களே விளைய வச்ச அங்கே தொழிற்சாலை, அங்கேயே தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு. எப்படி? கரும்புல இருந்து எத்தனால் பெட்ரோல், கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிடுற தட்டு, கரும்புல இருந்து நாட்டு சக்கரை, கற்கண்டு, வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மேல்மா மக்கள் வாழ்கிற இடத்திலே கட்டுவேன். உனக்கு வேலை தானே கேட்டேன், வேலை தானே கேட்டேன். நாலாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர் என்று முதலாளி எவன் தெரியாம நச்சு ஆலைகளை நிறுவனி பறிக்கிற.
அந்த இடத்திலே ஆடு மாடுகள் வளர்க்கிற பண்ணை, நாட்டு கோழி வளர்க்கிற பண்ணை. மாடுனா மாடு இல்ல, மாடு பால், பால் இருந்து பாலாடை கட்டி, நெய், தயிர், மோர், அப்புறம் சீஸ், இத்தனை தொழிற்சாலைகளா பைத்தியக்கார பரதேசி, அத்தனை தொழிற்சாலைகளா. மா இந்த மாதிரி மீத்தேன் எடுக்கிறானா தஞ்சாவூர்ல. இப்ப கடலுக்குள்ள போய் என் தங்கச்சி கார்த்திகா சொன்ன மாதிரி மலையை நொறுக்கிட்டான். கா மலை மலை சார்ந்த இடத்து குறிஞ்சி அழிச்சிட்டான். அடுத்து காடு காடு முல்லை அழிச்சிட்டான். வயலும் வயல் சார்ந்த இடத்த மீத்தேன் ஈத்தன் நக்கி எடுத்துட்டான். இப்ப கடலும் கடல் சார்ந்த இடத்துக்கு அங்க போய் என்ன பண்றான்? நெய்தல்ல போய் கடலுக்குள்ள மீத்தேன் எடுக்கிறேன். நீ நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன், எடுத்துறா பாப்பா, எடுத்துரு பாப்பா, எடுத்துரு நீ. ஏய், இந்த முச்சந்திலிருந்து கத்திக்கிட்டு இருக்க சீமானம் தானே நீ பாக்குற. இந்த இங்க பாரு, முப்பத்தி ஆறு லட்சம் ரெண்டு மடங்காங்கி எழுபத்தி ரெண்டு லட்சமா ஆச்சு. நீ செத்தாயிடா, நீ செத்தா, நீ நீ நகரவே முடியாது. என்னை கேட்காம நீ கால் எடுத்துக்க முடியாது. நீ கையெழுத்து போடலாமான்னு என்னைய பார்க்கணும். அந்த அந்த நிலையை நான் உருவாக்குவேன். அதுக்கு தேவையில்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு தான்டா, கடைசியா கற்பனை சாமி என்னை காப்பாத்துன்னு, பிரபாகரன் மகன் என்னை விட்டு இவனுக்கு எது அனிலா அது பாவம், அது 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 பாவம். இல்ல அவங்களுக்கும் சேர்த்து அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கு. அவங்க ஓடணும்னாலும் காடு வேணும், மலை வேணும்ல. இப்ப என்னன்னா, இப்ப மீத்தேன் என்ன செய்யறது சீமான்? மக்கிய இலை இலைதழை கழிவு, ஆடு மாட்டு கழிவு, கோழி கழிவு, மனித கழிவுல இருந்து எவ்வளவு வேணாலும் இந்த பயோகேஸ், இந்த உயிர் வழிங்கிற இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுத்துக்கொள்ள முடியும். அப்ப பூமியை தோண்ட வேண்டியதில்லை, கடலை தோண்ட வேண்டியதில்லை, அவ்வளவுதான். இப்ப என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரிய மூடு, காற்றாலைக்கு வா, சூரிய ஒளிக்கு வா, சூழியலுக்கு எந்த கேடும் இல்ல. அதுக்கு விளை நிலத்தை பறிக்காத, பயன்பாட்டுக்கு இல்லாத விளைச்சலுக்கு பயன்பாடாத கரட்டு காடுகளை பயன்படுத்து. இப்ப சாலையில் இருக்கிற இந்த டிவைடர் அதுல பூரா போடு. எங்கெங்க விளக்கு கம்பங்கள் இருக்கோ அதுல பூரா போடு. எங்கெங்க அரசு கட்டடங்கள் இருக்கோ மேற்கூரை பூரா சூரிய ஒளி போடு. கழுவறை கழிவறை மேற்கொண்டு போடு, பேருந்து நிலையமா போடு, எல்லா இடத்திலையும் போடு. எந்த கட்டடம் புதுசா கட்டினாலும் மேலே சூரிய ஒளி மின் சூரிய ஒளி தகடை பொருத்தினால்தான் உரிமம் தருவோம்னு கூடு. எல்லாம் சரியா இருக்கும். சர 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 சரன்னு போட்டுருவான்.
உனக்கு என்ன இருக்கணும்? நோக்கம் இருக்கணும். நீ விளை நிலத்தை ஐயாயிரம் ஏக்கர் ஆறாயிரம் ஏக்கர்னு பறிச்சு அரசு உற்பத்தி செய்யல, தனியாற்ற கொடுக்குது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி ஆபத்தானது அரசு கிட்ட, ஆணு உலை ஆபத்தானது அரசு கிட்ட, ஆனால் மின்சாரம் ஆபத்தானது அரசு வச்சிருக்கு. ஆனால் எந்த பாதிப்பும் இல்லாத சூரிய ஒளி காற்றாலையை தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்க்குது. அதுக்கான நிலத்தை அரசை ஆக்கிரமித்து எடுத்துக் கொடுக்குது. நிலம் கையகப்படுத்துகிற சட்டம் பேராபத்தானது. தம்பி அருள் சொன்னான் பாரு, நிலத்தை எடுக்கும் போது போராடுற உரிமை உனக்கு உண்டு, அதை கேட்கறதா கேட்க வேணாம்ங்கிற உரிமை அரசுக்கே உண்டு. இது எப்படிப்பட்ட தீர்ப்பு? இந்த மாதிரி எல்லாம் இவங்களால தான் சிந்திக்க முடியும். ஈழத்துல நடந்த போருக்கு விசாரணை விசாரணை ஐநா சொல்லுது, இலங்கை அரசே நடத்தி கொள்ளலாம். எவன் என்ன கொன்னானோ நீயே விசாரிச்சு அதுக்கு தண்டனை கொடுத்துக்கலாம். எப்படி கொலை பண்ண நானு அதை விசாரிச்சு நீ என்ன அப்படி ஒரு கொலையே நடக்கலைன்ட்டு போயிருவோம்ல, அது மாதிரிதான் இது. இங்கே நிறுவப்படுகிற அதிகாரங்கள் மக்களுக்கானது இல்லை என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் என் உயிர் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். இது முதலாளிகளுக்கான அதிகாரங்கள், அவர்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரங்கள், அவர்கள் பாதை போட்டுக் கொடுக்கிற அதிகாரங்கள், அவர்களுக்கு பல்லக்கு தூக்குற அதிகாரங்கள், அவர்களுக்கு பரிவட்டம் கட்டுகிற அதிகாரங்கள், அவர்களுக்கு பணிவிடை செய்கிற அதிகாரங்கள். இந்த அதிகாரங்களை தூக்கி வீசாமல் உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கான அதிகாரம் வராது. அதை புரிஞ்சுக்கணும். வேலை வாய்ப்பை கொடுக்க தொழிற்சாலை பண்ணி கொண்டு வர முடியாதுன்னு நினைக்காத, வளர்ச்சியை கொண்டு வர முடியாது. என்கிட்ட கூட அஞ்சே வருஷத்துல வேலை இல்லைங்கிற சொல்லு இருக்காது, பசிங்கிற சொல்லு இருக்காது, வறுமை ஏழ்மைங்கிற சொல் இல்லாமல் ஓடித்து காட்டலை எனக்கு. அப்ப என்ன செய்யணும்? எல்லாத்திற்கும் மாற்று இருக்கு. மீத்தேனா மாற்று இருக்கு, மின் உற்பத்தியா மாற்று இருக்கு. அதுக்கு ஏன் கடலுக்குள்ளே கட்டுற? இருக்கிற துறைமுகத்திலே வேலை இல்ல. நம்ம பாட்டனார் வ உ சி பேர்லையும் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகம் இயற்கை துறைமுகம், அதுல வேலை நடக்கல. நாற்பது விழுக்காடு தான். எங்கேயும் சரக்கு கப்பல் வந்து தேங்கி நிக்கல, எங்கேயும் சரக்கு இறக்கி தேங்கி நிக்கல. பிறகு அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினேழு ஏக்கர்ல அதானி கட்டுகிறார் காட்டுப்பள்ளியில ஏர்போர்ட் துறைமுகம். எது கட்டுறாரு? இப்ப செயற்கை துறைமுகத்தை பல லட்சக்கணக்கான டன் கற்களை கொண்டு அந்த கடலுக்குள்ள கொட்டணும். கட்டும்போது கடலின் நீர்மட்டம் உயரும். அந்த ஓரத்திலே இருக்கிற பவளப்பாறைகள், கடலுக்குள்ளே இருக்கிற காடு பவளப்பாறை, அது அரிதினும் அரிதான இயற்கையின் பெரும் கொடை. அதிலேதான் இறால், பெரிய பெரிய மீன்கள் அது இதெல்லாம் வந்து நண்டு எல்லாம் தங்கி முட்டையிட்டு குஞ்சு பிரிச்சு இனப்பெருக்கத்தை செஞ்சு போகும். அது அலையாத்தி காடுகள். இந்த பவளப்பாறைகளைத்தான் அது பயன்படுத்திக் கொள்ளும் இனப்பெருக்கத்துக்கு. அந்த பவளப்பாறை மேலே இவன் பல லட்சக்கணக்கான டன் கற்களை கற்களை எங்கிருந்து எடுப்பான்? நம் பூமி தாயின் மாற அறுப்பா. ஏற்கனவே அறுத்துக்கிட்டு இருக்கான், எம் சாண்டுன்னு இளவை கூட்டிக்கிட்டு இருக்கான்.
பல லட்சக்கணக்கான டன் மலைகளை அறுத்து கொண்டே கொட்டுவான். யாருக்கான லாபம்? அதானிங்கிற ஒரு முதலாளிக்காக என் கடலை கூறு போட்டு விற்கிறான். என் தாயின் உடலை கூறு போட்டு வித்தது போல என் கடலை கூறு போட்டு விற்கிறான். அந்த இடத்துக்கு அவன் நுழைய விட மாட்டான். தனியார் முதலாளிக்கு கப்பல் துறைமுகத்தை கொடுத்து விட்டால் அரசு வேல அரசு இயக்கி கொண்டிருக்கிற தாத்தா வாவு காமராஜ் பேர்லையும் நம் பாட்டன் வ உ சி பேர்லையும் இருக்கிற அரசு துறைமுகங்கள் செயல் இழக்கணும். அங்கே இழப்பு வரணும், அதானிக்கு லாபம் வரணும் என்றால் இந்த ரெண்டு துறைமுகத்தை மூடணும். ஆறு மாசம் கழிச்சு என்ன பண்ணுவான்? அது சரியா இல்லைன்னு மூடுவான். இப்ப இந்த அரசு போக்குவரத்து இருக்குல்ல, பருந்துல எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கிறான், தொடர் வண்டியை தாரை வார்க்கிறான், விண்ணூர்தியை பூரா தாரை வார்த்து கொடுத்துட்டான். அதை போல நம்முடைய இயற்கை துறைமுகத்தை ரெண்டையும் மூடிடுவான். அது தொடர்ச்சியா நீங்க கவனிச்சுக்கிட்டே வா, ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம நுட்பமா வெளியேற்றுவான். ஆனால் என்ன சொல்லுவான்? வேலை வாய்ப்பு வளர்ச்சி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வளர்ச்சி. கிழிச்ச பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேரு பதினாலாயிரம் பேரு வேலைக்கு ஆசிரியர் தேர்வுக்கு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கான். எங்க கொடுத்த? பன்னெண்டாயிரத்தி நூறு பேர் பகுதி நேர ஆசிரியரா வீதியில நிக்கிறான். எங்க கொடுத்த? பலாயிரக்கணக்கில் குப்பை எழுகிற தூய்மை பொறி பணியாளர்கள் எங்க கொடுத்த? கொரோனா நேரத்துல உயிரை கூட பொருட்படுத்தாம அந்த செவிலியருக்கு அரசு பணி நிரந்தரம் என்று சொன்ன, எங்க கொடுத்த? எங்க கொடுத்த? ஏமாற்று. வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு யாரு கொடுப்ப? யாரு கொடுப்ப? இந்த முதலாளி யாரு? மேல்மாவுல சிப்காட் தொழிற்சாலை ஆரம்பிக்க போற முதலாளி யாரு? அந்தியூர்ல பெருந்துறையில ஆரம்பிக்க போற முதலாளி யாரு? யாரு? இப்போ சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்தில் இப்ப நம்ம கேட்போம், கோயம்பேடுல ஒரு பேருந்து நிலையம் இருக்குல்ல, இருந்தது. எந்த பேருந்துல வந்த பயணியாவது இங்க நெருக்கடிகள் அதிகம், எங்களுக்கு வசதி இல்லை, இதை விட பெரிய பேருந்து நிலையம் வேண்டும் என்று எவனாவது ஒருவன் வீதியில் இறங்கி போறானா? இல்லை. பிறகு எதற்கு நானூத்தி பத்து கோடியை செலவழிச்சு அந்த கிளாம்பாக்கத்துல போய் கட்டினேன்? இங்க பாரு, சென்னையில் மதுரையில இருந்து எங்க ஊர்ல இருந்து ராமேஸ்வரம் சிவகங்கை மதுரையில இருந்து சென்னைக்கு வர ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்குள்ள வர கிளாம்பாக்கத்துக்கு வர ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்குள்ள போக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். எப்படிப்பட்ட வளர்ச்சி பாத்தியா? இது யாரு கேட்டது? அந்த கோயம்பேட்டில் இருந்த பேருந்து நிலையமே போதும், அது தேவை. அங்க பேருந்து நிலையம் கட்டினது தேவை. அது இருக்கும் போதே நானூத்தி பத்து கோடியை செலவழிச்சு அதிமுக தொடங்குச்சு, அடிக்கல் நாட்டுச்சு, ஐயா ஸ்டாலின் கட்டி முடிச்சு, அவங்க அப்பா வேற வச்சு அது நூற்றாண்டு விழா அப்படின்னு வச்சு அவர் சிலையை வச்சு மேல பார்த்தா உதயசூரியன் சின்னத்தை போட்டு யாரு அவன் பரம்பரை சொத்தை வித்துட்டு கட்டின பேருந்து நிலையம்ல அவங்க சின்னத்தை வச்சு மக்கள் காசுல சின்னத்தை போட்டான். நீ என்னத்தை பார்த்த? என்னத்தை பார்த்த சொல்லு? புலம்புவ. பொங்கல் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்க இங்க இருந்து ஊருக்கு போக முடியல, ராத்திரி எல்லாம் இருக்கும்னு. தேர்தல் வரும்போது ஐநூறு ரூபாய் எங்கிட்டு நீட்டு ஓட்டை இங்கிட்டு போட்டு எங்களை ரோட்ல போட்டு போயிருவேன். எப்படி? யாரு கேட்டதே? கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை, தேவை. ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பேராசை. மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையம் என்பது தேவை, எசென்சியல், தேவை, அவசியம். ஆனால் பரந்தூரிலே ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் என்பது பேராசை. எழுப்புகிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துல இந்த நாட்டுல இருக்கிற எந்த தலைவனை விட அதிகமா பறக்கிறது நான் தான். ஏன் தினம் கூட்டம், மதுரைக்கு போவேன், கோயம்புத்தூருக்கு போவேன், திருச்சிக்கு போவேன், தூத்துக்குடி போவேன், போயிட்டு இருக்கேன். இவங்க எல்லாம் சொந்த விமானம்ல வச்சு போவான். ஆனால் நான் ஒரு தடவை இங்க வசதி பத்தல அப்படின்னு சொல்லலையே. இந்த மீன் நமக்கு இந்த விண்ணூர்தி நிலையத்தை பெருசா கட்டு அப்படின்னு நான் சொல்லலையே. ஒரு கேள்வி உங்களுக்கு எழுப்புறேன். கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு இடத்தை கொடுத்தது யாரு? மக்கள். மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுத்தது யாரு? அடி தாங்கல அவனுக்கு. இரு, இந்த மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கரை கொடுத்தவன் யாரு? என் மக்கள் தான். சேலத்துல இருந்து சென்னைக்கு நாலு வழிச்சாலைக்கு இடத்தை கொடுத்தது யாரு? நிலத்தை கொடுத்தது யார்? வீட்டை இடிக்க கடையை இடிக்க அனுமதிச்சவன் யார்? என் மக்கள் தான். ஏன்? தேவை, தேவை. ஆனால் எட்டு வழிச்சாலை என்பது பேராசை. அப்ப நீ போடுறவனா இருந்தா என்ன செய்யணும்? அறிவா இருந்தவன், நாட்டை மக்களை நேசிக்கிற தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? பிரேசில் போல, ஜப்பான் போல மலையை வெட்டாம, காடழிக்காம, நிலத்தளிக்காம ஒரே ஒரு தூண் மலைக்கு மேல ஏத்தி அப்படி விரிச்சு பதினெட்டு வழி கூட போட்டுக்க. மகராசனா கிடா வெட்டி பொங்க வலிக்கிறான், தேங்காய் உடைக்கிறான். அதை விட்டுட்டு மலையை ரெண்டா அறுக்கிறது, காடை பூரா அழிக்கிறது, விளை நிலங்கிற பூரா பறிக்கிறது, ரோட போட்டு என்ன பண்றது? அங்க சண்டை. நான் ஜெயிலுக்கு போனேன், என் தம்பி அருள் வந்தாப்ல, வந்தில்ல என்னை ஜெயில தூக்கி போட்டாப்ல. அங்க நீதிபதி வந்து என்னை பார்த்த உடனே சரி போங்க நீங்கன்னு விட்டாப்ல. அதுக்கு கத்துனா இங்க பாருங்க அவரை விட்டுட்டாங்க ஆபு அப்படின்னு. அன்னைக்கு சொன்னேன், நீ கல்லு தான் உண்டலாம், ஒரு தடவை நீ ரோடு போட முடியாது, ஒரு நாளும் போட முடியாது.
அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் நாங்க டங்ஸ்டன் நான் சொன்னேன், ஒரு கல்லை கூட போடுங்க முடியாது போடா விட்டான். அதேதான் இப்ப சொல்றேன், நீ எங்க கட்டிரு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி பறக்க விடு பாப்போம். ஒரு வேலை மயிரும் கிடையாது, தேர்தலாவது ஈராது போடுறா கூட அறத்தடை பாடுறா, ஏ பாடுறா இங்கே படுத்துக்கடா வாடா. ஸ்டாலின் அவர் பாவம். ஆமாமா, ஒருத்தன் டீ விற்கிறான், ஒருத்தன் சாராயம் விற்கிறான். இவங்களை சமாளிக்க பெரும்பாடா இருக்குது. என்ன?